வட மாநிலங்களில் சண்டிபுரா வைரஸ் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதால் தமிழ்நாட்டில் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. குஜராத்தின் சபர்கந்தா மாவட்டத்தில் இந்த மாதம் பரவ தொடங்கிய சண்டிபுரா வைரசுக்கு இதுவரை எட்டு பேர் பலியாகியுள்ளனர். மேலும் பதினைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் குழந்தைகளே பெருமளவு பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். மணல் ஈக்கள், சில சமயங்களில் உண்ணி மற்றும் கொசுக்கள் மூலம் இந்த வைரஸ் பரவி வருவது கண்டறியப்பட்டுள்ளது. தொற்று பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி, வலிப்பு அறிகுறியுடன் இறுதியாக கோமா வரை சென்று உயிரிழக்கும் வாய்ப்பும் உள்ளதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதீத காய்ச்சலால் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் மரணத்தை ஏற்படுத்தும் இந்த நோய் பாதிப்பை தடுப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை வெளியிட்டுள்ளது. இந்த நோய்க்கு பிரத்யேக சிகிச்சையோ அல்லது தடுப்பூசியோ இல்லை என்பதால் நோய் வராமல் முன்கூட்டியே தடுக்கவும் துணை மருத்துவ சிகிச்சை முறைகளை மேற்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தங்களது எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் தொற்று பாதிப்பு உள்ளதா என்பதை மாவட்ட சுகாதார அதிகாரிகள் கண்டறிந்து அது பற்றி அரசு அல்லது தனியார் மருத்துவமனைகள் மூலம் தெரியப்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இரத்த மாதிரிகளை சேகரித்து பரிசோதனைக்கு அனுப்பவும் நோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல பொதுமக்களும் தங்களை பூச்சிக்கடியிலிருந்து பாதுகாக்கும் விதமான ஆடைகளை அணிவதோடு காலணியின்றி வெளியே செல்வதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீட்டை சுற்றி சுமார் நாற்பத்தைந்து மீட்டர் சுற்றளவில் புல் பூண்டுகள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்யவும் வீட்டை சுற்றி பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கவும் மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.